தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாதுன்னு ஒதுக்கிட்டாங்க. திருநெல்வேலி அல்வான்னா உலகமே ஃபேமஸ். ஆனா இப்போ மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு தர Alva தான் அதை விட ஃபேமஸா இருக்கு.
அவர்கள் சொன்ன முதல் காரணம் என்ன? முதலமைச்சர் எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுத்துட்டாங்க, தமிழகத்துக்கு நிதி கொடுக்கல, நம்ம நிதியை மற்ற மாநிலத்திற்கு திருப்பி விட்டுட்டாங்க அப்படிங்கிறதா முதலமைச்சர் சொன்னது. அது பச்சை பொய். இந்த ஆண்டு எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுக்கல, சில மாநிலங்களுக்கு மட்டும்தான் முதல் தவணை நிதி போயிருக்கு, சில மாநிலத்துக்கு முதல் தவணையும் போகல. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எல்லா மாநிலத்துக்கு கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மடைமாற்றம் செய்து விட்டார்கள் சொன்னது பச்சை பொய். முதலமைச்சருக்கு நாங்கள் பதில் சொன்ன பிறகு இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து அவர் ஒரு கருத்து சொல்றாங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்லிடுவோம். உங்களுக்கு நிதி வேண்டுமா வாங்க, நானும் கூட வர்றேன், போய் எவ்வளவு வேணுமோ வாங்கிட்டு வர்றேன், அது பாயிண்ட் கிடையாதுங்க. பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை அலோ பண்றேன் நீங்க கையெழுத்து போட்டீங்களா இல்லையா? போட்டீங்க, ஏன் அலோ பண்ணல? பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கும் சமக்ர சிக்ஷா நிதிக்கும் சம்பந்தம் இல்லைங்கண்ணா. ஆனா இவங்க இரண்டையும் கலந்து பேசி தமிழகத்தை மட்டும் மத்திய அரசு வஞ்சிக்கின்றார்கள் என்று சொல்வதுதான் பச்சைப்பொய் என்பதைத்தான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நான் தான் ஏற்கனவே சொல்லலைங்கண்ணா, எதற்காக முதலமைச்சர் அவசர அவசரமா திருநெல்வேலியில போய் இருட்டுக்கடை Alva சாப்பிட்டாருன்னா, தமிழக மக்களுக்கு மூன்றை ஆண்டுகளாக அற்புதமாக Alva கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்வதற்காக. கல்வி கடன் ரத்து இல்லை, Alva கொடுத்தாரு. நிரந்தர பணி உங்களுக்கு கொடுப்போம், Alva கொடுத்தாரு. செவிலியருக்கு பணி கொடுப்போம், Alva கொடுத்தாரு. கல்வி கடனை முழுமையா தள்ளுபடி சொல்றேன்னு பண்ற மாதிரி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம், அதுக்கு Alva கொடுத்தாரு. அதனால அந்த Alva கடையை ஆரம்பிக்க வேண்டும் என்று முதல்வருக்கு ஒரு ஆசை. அதனால திருநெல்வேலி இருட்டு கடையில போய் Alva கடை எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக போனார். ஏன்னா அடுத்த Alva அடுத்து மறுபடியும் கொடுக்கணும். அதனால் Alva கொடுக்கக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மூன்றை ஆண்டுகளாக மாறி. அவர்கள் சொன்ன முதல் காரணம் என்ன? முதலமைச்சர் எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுத்துட்டாங்க, தமிழகத்துக்கு நிதி கொடுக்கல, நம்ம நிதியை மற்ற மாநிலத்திற்கு திருப்பி விட்டுட்டாங்க அப்படிங்கிறதா முதலமைச்சர் சொன்னது. அது பச்சை பொய். இந்த ஆண்டு எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுக்கல, சில மாநிலங்களுக்கு மட்டும்தான் முதல் தவணை நிதி போயிருக்கு, சில மாநிலத்துக்கு முதல் தவணையும் போகல. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எல்லா மாநிலத்துக்கு கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மடைமாற்றம் செய்து விட்டார்கள் சொன்னது பச்சை பொய். முதலமைச்சருக்கு நாங்கள் பதில் சொன்ன பிறகு இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து அவர் ஒரு கருத்து சொல்றாங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்லிடுவோம். உங்களுக்கு நிதி வேண்டுமா வாங்க, நானும் கூட வர்றேன், போய் எவ்வளவு வேணுமோ வாங்கிட்டு வர்றேன், அது பாயிண்ட் கிடையாதுங்க. பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை அலோ பண்றேன் நீங்க கையெழுத்து போட்டீங்களா இல்லையா? போட்டீங்க, ஏன் அலோ பண்ணல? பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கும் சமக்ர சிக்ஷா நிதிக்கும் சம்பந்தம் இல்லைங்கண்ணா. ஆனா இவங்க இரண்டையும் கலந்து பேசி தமிழகத்தை மட்டும் மத்திய அரசு வஞ்சிக்கின்றார்கள் என்று சொல்வதுதான் பச்சைப்பொய் என்பதைத்தான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நான் தான் ஏற்கனவே சொல்லலைங்கண்ணா, எதற்காக முதலமைச்சர் அவசர அவசரமா திருநெல்வேலியில போய் இருட்டுக்கடை Alva சாப்பிட்டாருன்னா, தமிழக மக்களுக்கு மூன்றை ஆண்டுகளாக அற்புதமாக Alva கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்வதற்காக. கல்வி கடன் ரத்து இல்லை, Alva கொடுத்தாரு. நிரந்தர பணி உங்களுக்கு கொடுப்போம், Alva கொடுத்தாரு. செவிலியருக்கு பணி கொடுப்போம், Alva கொடுத்தாரு.
கல்வி கடனை முழுமையா தள்ளுபடி சொல்றேன்னு பண்ற மாதிரி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம், அதுக்கு Alva கொடுத்தாங்க. அதனால அந்த Alva கடையை ஆரம்பிக்க வேண்டும் என்று முதல்வருக்கு ஒரு ஆசை. அதனால திருநெல்வேலி இருட்டு கடையில போய் Alva கடை எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக போனார். ஏன்னா அடுத்த Alva அடுத்து மறுபடியும் கொடுக்கணும். அதனால் Alva கொடுக்கக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மூன்றை ஆண்டுகளாக மாறியது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.